Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். யானை விழுந்தா எறும்பு கூட பார்த்து சிரிக்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் நேற்று முத்துக்குமரன் ஒரு சின்னதாக விளையாட்டாக பண்ண போய் அது விபரீதமானதும் அத்தனை பேரும் அவரை சுற்றி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது முத்துக்குமரனுக்கே ரொம்ப பெரிய ஷாக்காக இருந்தது. ஏன் அப்படின்னா அவர் இந்த வீட்டில் ரொம்ப பெருசாக மதிக்கிற நபர் யாருன்னா பிக் பாஸ். அவர் ஒரு ரூல் சொன்னால் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அவர் தலையில நடக்க சொன்னால் நடக்கணும், தண்ணி குடிக்கக்கூடாது சொன்னால் குடிக்கக்கூடாது, அப்படி அவர் எல்லாத்துலேயுமே இருப்பார். அன்றைக்கெல்லாம் லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பசங்க காலையிலேருந்து சாப்பிடல, வெறும் கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல பசங்களுக்கு பசி தாங்க முடியல, பொண்ணுங்க கிட்ட இருந்து ஃப்ரூட்ஸ் பிரெட் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. தன்னோட தங்கச்சியான சாச்சனா வந்து ஊட்டி விட வந்தால் கூட எல்லாரும் வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் முத்துக்குமரன் மட்டும் வேண்டாம், அது ரூல் பிரேக், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்கார். எல்லா இடத்துலையும் அந்த ரூல்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம எல்லாரையும் இங்கே மதிச்சு உட்கார வச்சிருக்க அந்த பிக் பாஸ்ன்ற நபருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அப்படி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற ஒரு மனிதர் விளையாட்டாக பண்ண போனார். இங்கே நம்ம மேனேஜர் டீமில் இருக்கோம், இப்போ அங்கே ஒர்க்கர் டீமில் வந்திருக்கோம். ஸோ ஃபன்னாக ஏதாவது பண்ணுவோம், விளையாட்டாக பண்ணுவோம், இங்கே இருக்கிறவனை வெறுப்பேற்றுவோம் அப்படின்னு நினச்சி பண்ண போய் அது தப்பாக முடிஞ்சிருச்சு. அது ஒரு பாயிண்ட்ல எப்போ அவர் ரியலைஸ் பண்ணுறார் அப்படின்னா, ஓகே உங்களுக்கு வாஷ்ரூம் கட் பண்ணப்படுது அப்படின் போது ஓ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கே, பிக் பாஸே நம்மளை வந்து கோபப்படுறார் அப்படின்னா நம்ம அவரை மதிக்கலன்னு அவர் நினச்சிருப்பாரோ அப்படின்ற வருத்தத்தில் இருக்கார். அந்த நேரம் அத்தனை பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அவர் தான் சொல்றார் இல்லையா, பிக் பாஸ் நான் பண்ணது தப்பு, எனக்காக நீங்கள் மற்றவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், அது எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் அவன் ரியலைஸ் பண்ணல, அவன் சிரிக்கிறான். இதெல்லாம் யார் சொல்றது? இந்த எச்ச தர்ஷிகா சொல்றா. இவ என்ன பண்ணா, அன்னைக்கு சேதுனா வந்துட்டு இவகிட்ட கேள்வி கேட்கிறாரு, ஏமா உன்னோட பால் சாதம் நீ வந்துட்டு உன்னோட பால் நீ மட்டும் கேரி ஃபார்வர்ட் பண்ணி பண்ணலாமா, சாப்பிடலாமா, அது தப்பு இல்லையா அப்படின் போது, ஐயோ சார் சாரி சார், நான் பண்ணது தப்பு தான் சார் அப்படின்னு எனக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு சார் அப்படின்றாங்க. கேட்டா ஐயோ என்னை சுத்தி எல்லாரும் நாலா பக்கமும் அடிக்கும்போது எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியலடி அப்படின்னீங்க. அப்ப நீங்க மட்டும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்க சிரிக்கலாம், நீங்க சிரிச்சு சமாளிக்கலாம். பட் அந்த மனுஷன் அதை ரியலைஸ் பண்ணி நான் இப்படி ஆயிடுச்சு, இத்தனை பேர் அடிக்கிறாங்களே நினைச்சு அவர் வருத்தப்படக்கூடாதா? அண்ட் இன்னொன்று, இந்த அவங்க ரவா லட்டு செஞ்சு அன்னைக்கு ஜெஃப்ரி எல்லாம் இவங்களை வச்சு கத்திட்டு இருக்கும்போது அப்போ முத்துக்குமரனும் கிச்சன் டீம்ல இருக்கார். முத்துக்குமரன் அந்த தப்பை அவர் எடுத்துக்கிறார். அன்னைக்கு அன்ஷிதா சொல்லிட்டாங்க, அந்த ரவா லட்டு அத்தனையும் அவளே தான் சாப்பிடணும், வேற யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ இவங்க முத்துக்குமரன் வந்து சொன்னார், இங்கே பாருங்க கேப்டன், இது எங்கள் கிச்சன் டீமில் நடந்த பிரச்சனை, கிச்சன் டீம் நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க எங்கள் கிச்சன் இன்சார்ஜ், ஸோ இந்த பிரச்சனை நீங்கள் விடுங்க, நாங்களே இதை பேசி சால்வ் பண்ணோம் அப்படின்னு அந்த இடத்துல தர்ஷிகாக்காக நின்னாரே முத்து. ஆனால் தனக்காக முத்து நின்னான்றதே மறந்து அவன் பெடல் பண்ணி சமைச்சாங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நீ எந்த அளவுக்கு வன்மமாக இருப்ப? நீ அவன் பேசுறான்ற, அவன் சிரிக்கிறான்ற, ஓகே அதெல்லாம் கூட விடுங்க. ஆனால் அவன் பெடல் பண்ணா நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அப்போ உன் மனசுல எவ்வளோ என் மேலே வன்மம் இருக்கு. இவன் விழுந்துட்டான் இந்த நேரம் அவனை அடிக்கணும்னு அடிக்கிறேன்னா உன் மனசுல எப்படி இருக்குது? உன்னால இவ்வளோ நாள் இந்த வீட்டுக்குள்ள நீ என்னத்தை கிழிச்ச?
மற்றவங்களை கேட்டல, நீலாம் உப்பு போட்டு சாப்பிட்றியா, உனக்கு சொரணை இல்லையான்னு. உனக்கு சொரணை இருக்கா? எத்தனை தடவை திருட்டு பிரியாணி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் திருட்டு பிரியாணி, திருட்டு பூண்டு சாதம், அந்த சாதம் இந்த சாதம்னு செஞ்சு சாப்பிட்றியா? வெக்கமே இல்லாமல் மற்றவங்க ப்ரொவிஷன்ஸ் எடுத்து சாப்பிட்றியா? உனக்கு வெக்கமா இல்லை? நீ எல்லாம் பேசுறியா? நாமினேஷன் ஃப்ரீ ஜோன் கிடைக்குன்றதுக்காக மேனேஜரில் போய் ஒட்டிக்கிட்டு இருக்க. ஒரு வேளை உருப்படியாக செஞ்சியா? அங்கே அவன் இருக்கிற வரைக்கும் அவன் கூட சுற்றிட்டு இருந்த. அதுக்கப்புறம் எங்கே நீ டாஸ்க், விஷால் இருக்க வரைக்கும் விஷால் கூட சுற்றிட்டு இருந்த, டாஸ்க்கை எங்கே பண்ண? ஸோ ஒன்றுமே பண்ணாத நீங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க மாதிரி அப்படி நடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆ அடுத்தா அருண். அருணுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஆ மாட்டிக்கிட்டா, அவன்லாம் ரொம்ப ஆட்டினான்டா, விடு விடு ஆடு ஆடு, உனக்கு கிடைக்கும்னு நினச்சேன், கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி அருண் சத்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சத்யா சொல்றாரு, டே பாவண்டா, அவன் விளையாட்டா பண்ணது இப்படி போயிருச்சு. ஏய் விளையாட்டா இல்லை மச்சான், அவன் வேணும்னு தான் பண்ணான், நான் எத்தனையோ தடவை சொன்னேன், அவன் வேணும்னு தான் பண்ணான், நம்ம அங்கேயும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம், இங்கேயும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சான், அவன் ஆடினால அவனுக்குலாம் அதுக்கு தான் தேவை, வச்சார்ல அப்பு வச்சார்ல ஐயா, பிக் பாஸ் வச்சார்ல அப்படின்ட்டு. ஸோ பாவம் இல்லை அப்படின்னு இவர் மறுபடியும் சத்யா சொல்லும்போது, இங்கே பாரு பாவம்லாம் இல்லை, அவன் டைரக்ட் நாமினேஷன். அப்போ அவன் மனசுல என்ன இருக்குன்றது வருது. டைரக்ட் நாமினேஷனா அப்படின்னு சத்யா கேட்டதும், இல்லை இல்லை பெஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டுற வேண்டிதான் அப்படின்னு. ஸோ இங்கே அருண் முடிவு பண்ணிட்டார், இந்த ஒரு காரணம் வச்சு அவங்க மேனேஜராக இருந்து என்ன நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்துட்டு ஒரு தொழிலாளராக இருக்கும்போது மற்றவங்க வேலையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தின மாதிரி அந்த வேலையை ப்ராப்பராக செய்யாமல் பிக் பாஸே கண்டிக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டதுனால முத்துக்குமரனுக்கு தான் டேஞ்சர் ஜோன் கொடுக்கணும் அப்படின்றத அருண் முடிவு பண்ணிட்டார். அந்த கான்வர்சேஷனில் அது ஃபர்ஸ்ட்டாக வந்துருச்சு, அவன் தான் டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ சத்யா கேட்டதுக்கு அப்புறம் இல்லை இல்லை நான் வந்துட்டு பேசலாம், பெஸ்ட் பர்ஃபார்மரில் பேசணும், ஏன்னா அவன் தானே ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல, மற்ற தொழிலாளர்களோட வேலையை அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணால, ஸோ அவனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே பேசிட்டு இருக்கார். ஸோ எது ஒரு காரணம் கிடைக்காதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்து உங்களால் ஒரு கேம்ல அடிக்க முடியாது, ஆர்குமெண்ட்ல அடிக்க முடியாது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம, அதான் இந்த பிக் பாஸ் வீடு, ஒரு சின்ன தவறு கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சே பேசிட்டு இருப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி இவன் வந்துட்டு பிக் பாஸ் ரூலையே பிரேக் பண்ணிட்டான், பிக் பாஸே கோவப்படுற அளவுக்கு இவன் வந்து தப்பு பண்ணிட்டான், மற்ற உழைப்பாளிகள் இந்த நாள் எத்தனை நாள் உழைச்சி கஷ்டப்பட்டு வேலையை அசிங்கப்படுத்திட்டான், அதனால இவன் தான் டைரக்ட் நாமினேஷன் அப்படின்னு இன்னைக்கு கொடுக்க போறாங்க. பட் பரவாயில்லடா, கொடுங்க, அவனை டைரக்ட் நாமினேஷன்ல கொண்டு வாங்க, வாரம் வாரம் அவரை எவிக்ஷன்ல கொண்டு வாங்க, வாரம் வாரம் அவரை எவிக்ஷன்ல ஹாட் சீட்ல வந்து கொஞ்சம் உட்கார வைங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் முத்து தான் டைட்டில் அடிப்பார். ஏன்னா உங்ககிட்ட இல்லாத ஒரு யூனிக் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. அந்த யூனிக்னஸ் அவரை கண்டிப்பா டைட்டில் வின்னர் ஆக்கும். உங்களை மாதிரி ஒருத்தர் விழுந்துட்டான், அவனை இதுதான் சான்ஸு, அதாவது செத்த பாம்பு அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாம்பு உயிரோடு இருக்கும்போது நம்மளால அடிக்க முடியாது, பயம். அது செத்து போனதுக்கப்புறம் இதுதான் சான்ஸ்னு அடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கோழைகள் நீங்கெல்லாம். ஆனால் முத்து அப்படி கிடையாது, மூஞ்சிக்கு நேராக பேசுவார். ஒருத்தர் பண்றது தப்புன்னு தெரிஞ்சா அந்த நேரம் பேசுவார். அருண் நீங்க பேசுறது தப்பு அருண், நீங்க என்ன ப்ரொவோக் பண்றீங்க, நீங்க ஒரு ட்விஸ்டர், நீங்க ஒரு ப்ரொவோக்கர் அப்படின்னு உங்க மூஞ்சிக்கு நேராக சொல்லுவாரே தவிர போய் தீபக் கிட்டயும் சத்யா கிட்டயும் உட்காந்து உங்களை மாதிரி பொறணி பேசிட்டு இருக்க மாதிரி. அந்த இவன் விஷால்லாம் இருந்துட்டு மச்சான் விடு மச்சான் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பேசுறான் இல்லையா, அந்த மாதிரி நபர் கிடையாது முத்து. அதுதான் உங்க எல்லாருக்கும் அவருக்கும் இருக்கிற வித்தியாசம். அவரை டைட்டில் வின்னர் ஆக்க போறதும் அதுதான். அவரோட திறமை, அவர் நல்லா பேசுறாரு. அந்த திறமையை பத்தி நீங்கெல்லாம் பொறாமப்பட்டு எப்படா அவன் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அவனை பின்னாடி பேசி பேசி ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. கூட்டத்தை உருவாக்கி எல்லாரும் சேர்ந்து அவனை அடிக்க முடியுமான்னு பாக்குறீங்க. அதனாலதான் நீங்கெல்லாம் பண்ணீங்க பண்ணீங்க கூட்டமா வந்து அட்டாக் பண்ணாலும் சிங்கம் சிங்கிளா சமாளிக்கும். ஏன்னா பின்னாடி நாங்களும் இருக்கிறோம். நீ கொண்டு வா, டைரக்ட் நாமினேஷன்ல கொண்டு வா, வாரம் வாரம் அவரை எவிக்ஷன்ல கொண்டு வந்து ஹாட் சீட்ல உட்கார வை, என்ன நடந்தாலும் நாங்க இருக்கோம் அவரை பாத்துக்கிறதுக்கு. ஸோ முத்து, நீங்க எதுக்குமே வருத்தப்படாதீங்க, நாங்க எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். ஸோ அவர் ஒரே ஒரு விஷயம் வருத்தப்படுறது என்ன அப்படின்னா, நமக்கு விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளை அடிக்க இத்தனை பேர் இருக்காங்களா, நமக்கு ஆறுதல் சொல்றதை விட நம்மளை அடிக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். But that's fine. இந்த வீடு இப்படிதான் இருக்கும். விஷாலோ அருணோ தர்ஷிகா யாரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே அந்த டைட்டில் வின்னரை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதுல நீங்க பல ஸ்டெப்ஸ் ஃபார்வர்டா இருக்கிறதுனால உங்களை இப்படிதான் புல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்க உடையாதீங்க. இந்த ஆட்கள் யாரு, இந்த வீடு எப்படிப்பட்ட வீடு, இவங்க உங்களை வச்சு எப்படி கேம் ஆட ட்ரை பண்றாங்க, இவங்க கிட்ட நீங்க எப்படி அடிச்சு முன்னா வரணும், இவங்க கிட்ட யார்கிட்டயும் அட்டாச்மெண்ட்ஸ் வேணாம். அதை அவர் தெளிவா சொல்லிட்டார் தீபக் கிட்ட பேசும்போது. தீபக்கும் சொன்னார், அருண்லாம் ரெண்டு நாளா என்னை பயங்கரமா உடைச்சிட்டான், அந்த லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் அந்த பிரச்சனை வச்சுல அப்பெல்லாம் நான் ரொம்ப உடஞ்சிட்டேன் அப்படின் போது இந்த வீட்டு மேல அப்படிதானே இருக்கும், யாருக்கிட்டையும் நம்ம பாசம் வைக்கக்கூடாது, அட்டாச்மெண்ட் ஆகக்கூடாது அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிட்டார். ஸோ வருத்தப்படாதீங்க முத்து, நாங்கள் உங்களுக்காக இருப்போம். நீங்க ஸோ நீங்க வருத்தப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக எங்க தோள் கொடுக்க எத்தனையோ உங்களோட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ பாப்போம் இன்னைக்கு முத்து என்ன பண்றாரு, என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.